கடவுள் ஒன்றுதான். அதே சுத்த வெளியைத்தான் அல்லாஹ் என்று சொன்னார்கள், பிதா என்று சொன்னார்கள், இன்னும் பல்வேறு நிலைகளில் சொன்னார்கள். அதைத்தான் நம்ம சிவம் என்று சொல்கிறோம், கிருஷ்ணம் என்று சொல்கிறோம். நம்ம பல பெயர்களில் வைத்து வணங்குறோம். எதை வணங்கினாலும் அதைத்தான் வணங்குவோம். இந்த உண்மையை உணர்ந்து கொண்டால் நமக்கு எந்த மதங்களை பற்றி வேறுபாடு கிடையாது, உயர்வு தாழ்வு மனப்பான்மை கிடையாது. எல்லாம் அந்த சுத்த வெளியைத்தான் தெய்வம் என்று சொல்கிறார்கள். அது எந்த மதமாக இருந்தாலும் அதைத்தான் தெய்வம் என்று சொல்கிறார்கள். அதற்கு வேறு வேறு பெயர்கள் வைத்துக் கொண்டார். அந்த சுத்தவெளி எப்படிப்பட்டது? அது பேர் ஆற்றல் மிக்கது, அதை விட பெரிய ஆற்றல் கிடையாது. பேர் அறிவு மிக்கது, அதை விட பெரிய அறிவு கிடையாது. அவ்வளவு அறிவும் அங்கே இருக்கிறது, அவ்வளவு ஆற்றலும் அங்கே இருக்கிறது. அந்த ஆற்றலின் ஒரு பகுதி தான் நாம் அன்று பார்க்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் எல்லாம். அதன் ஒரு பகுதி தான் பார்க்கக்கூடிய எல்லா உயிரினங்களும், நாமும் அதுதான். அந்த ஆற்றலின் ஒரு துளி தான் நாம இருக்கிறோம். அது மொத்த ஆற்றல், பேராற்றல் படைத்தது, பேர் அறிவு படைத்தது. அந்த பேராற்றல் பேரறிவு தான் ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் இருக்கிறது, ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் இருக்கிறது, நமக்குள்ளும் இருக்கிறது. இப்ப நமக்குள்ளே ஒரு அறிவு இருக்கிறது என்று சொன்னால் நம்ம சந்தோஷப்படுறோம், நம்முடைய அறிவை நாமே பாராட்டி கொள்கிறோம். பாராட்டுல தப்பு இல்லை. எப்படி இந்த அறிவு வந்தது நமக்கு? அப்ப அந்த உடல் என்று சொன்னால் உடலுக்குள்ளே கோடிக்கணக்கான செல்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு செல்லும் பல ஆயிரம் அணுக்களால் ஆனது. ஒவ்வொரு அணுவும், இப்ப நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், ஒவ்வொரு அணுவும் எதால் ஆனது? ஒரு விஞ்ஞான ரீதியா சொல்லுங்க, அப்புறம் மகரிஷி சொன்ன தத்துவ ரீதியா சொல்லுங்க. ஒவ்வொரு அணுவும் விஞ்ஞான ரீதியா சொன்னோம் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த துகள்களால் ஆனது. சப் அட்டாமிக் பார்ட்டிகிள்ஸ் என்று சொல்வார்கள். Electron, proton, neutron. அந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்பதெல்லாம் மகரிஷியின் பார்வையில் அதற்கு பெயர் என்ன? மகரிஷியின் பார்வையிலே விண்கள். விண். எலக்ட்ரான் என்பது சமீபத்தில் தோன்றிய விண், புரோட்டான் என்பது ஒரு பத்து வருஷம் முன்னாடி தோன்றது, நியூட்ரான் என்பது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தோன்றது. சுமார் காலத்தால் வேறுபாடு எல்லாம் விண்தான். இப்ப சமீபத்துல தோன்றதுக்கு பேர் எலக்ட்ரான், முன்னாடி தோன்றது புரோட்டான், அதுக்கு முன்னாடி தோன்றது நியூட்ரான். ஒரு குடும்பத்துல எடுத்தீங்கன்னா தாத்தா, அப்பா, பேரன் எல்லாம் சேர்ந்ததான் ஒரு குடும்பம், எல்லாம் சேர்ந்ததான் குடும்பம். யார் இன்னைக்கு பேரனா இருக்காங்களோ நாளைக்கு அவன் அப்பாவா வருவான், அவனே தாத்தாவா வருவான். அப்படித்தான் இந்த எலக்ட்ரான் பேரன்.
புரோட்டான் அப்பா மாதிரி, நியூட்ரான் தாத்தா மாதிரி, இந்த மூணு ஒண்ணு சேர்ந்ததுதான் ஒரு அணு என்று சொல்கிறோம். ஒரு அணு என்று சொல்கிறோம். அந்த அணுக்கள் ஒன்று சேர்ந்ததுதான் காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்று சொல்லி எல்லாம் வரக்கூடிய அமைப்பெல்லாம் அப்படி அப்படிதான். சரி, இப்ப அந்த விண் என்று சொல்கிறோமே, பெரும்பாலும் நீங்க பிரம்மஞானம் முடிச்சவங்க தான். அந்த விண்ணுக்குள்ளே என்ன இருக்கும்? அந்த விண்ணுக்குள்ள என்ன இருக்கும்? சத்தமா? இறை துகள். இந்த விண்ணே சின்னது, கண்ணால பார்க்க முடியாது, கருவிகளை வைத்து கூட அளக்க முடியாது. அதுக்குள்ள இறைத்துகள் இருக்கும். எவ்வளவு இறைத்துகள் இருக்கும்? கோடிக்கணக்கான இறைத்துகள் அந்த விண்ணுக்குள்ள இருக்கும். விண்ணே கண்ணுக்கு தெரியாது, அதுக்குள்ள கோடிக்கணக்கான இறைத்துகள் இருக்கும். அதை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அந்த ஒவ்வொரு இறைத்துகளும் என்ன செய்து கொண்டிருக்கும்? சுழன்று கொண்டிருக்கும், சுத்தி கொண்டிருக்கும். எப்படி ஒரு காற்று பெரிய அளவில் சுழன்றால் சூறாவளி என்று சொல்கிறோமோ, அது போன்று விண்ணுக்குள்ளே ஒவ்வொரு இறைத்துகளும் வேகமா சுத்திக்கிட்டு இருக்கும், சுத்திட்டு இருக்கும். அது சின்ன உருண்டையா இருக்கும். அந்த உருண்டை வேகமா சுத்திட்டு இருக்கும், சுத்திட்டு இருக்கும். அந்த வேகமாக சுற்றக்கூடிய அந்த உருண்டையை தான் இறை துகள் என்று சொல்கிறோம். அந்த இறைத்துகள் எப்படி உருவாகி இருக்கும்? இந்த சுத்த வெளியிலே சில புள்ளிகளில் ஆற்றல் கூடுகிற போதோ குறைகிற போதோ ஒரு சுழற்சி ஏற்படும். அந்த சுழலும் சுத்த வெளியை தான் இறைத்துகள் என்று சொல்கிறோம். எப்படி சுழலும் காற்றை சூறாவளி என்று சொல்கிறோமோ, அதுபோல அந்த சுழலும் சுத்த வெளியை தான் இறை துகள் என்று சொல்கிறோம். அப்ப காற்று சூறாவளியாக மாறினா கடல்ல இருந்து அப்படியே அந்த தண்ணியை, மேகத்தை, ஆவி எல்லாம் கொண்டுட்டு வந்து நிலப்பரப்புல கொண்டு வந்து அப்படி கொட்டுச்சுன்னா அது பெரிய வெள்ளம், புயல், அத்தனை வீடுகளை அடிச்சுட்டு போயிரும், அவ்வளவு நாசம் பண்ணும். சாதாரண காற்றுல மூச்சு வாங்குற காற்று தான் அது. அழுத்த வேறுபாட்டினால சுழல ஆரம்பிச்சது. சூரிய வெளிச்சத்தினால காற்றினுடைய வெப்பநிலை மாறுகிறது, அடர்த்தி மாறுகிறது. ஒரு இடத்துல அழுத்தம் குறைவான பகுதி தாழ்வழுத்த மண்டலம், அதை சுற்றி அழுத்தம் அதிகமான பகுதி, அது ஓடி வந்து முட்டும் போது சுழற்சியா மாறும். அந்த சுழலும் காற்றைத்தான் சூறாவளி என்று சொல்கிறோம். அதுபோன்று சுத்த வெளியிலே ஆற்றல் மிகுந்த பகுதி சில புள்ளிகளில் குறைகிற போதோ கூடுகிற போதோ அந்த புள்ளியில் ஒரு சுழற்சி ஏற்படுகிறது. அந்த சுழலும் சுத்த வெளியை தான் இறை துகள் என்று சொல்கிறோம். இந்த பிரபஞ்சத்திலேயே மிக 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 சிறியது என்று சொன்னால் அந்த இறை துகள் தான். ஏன்னா அவ்வளவு பெரிய சுத்த வெளி, அவ்வளவு பெரிய ஆற்றலும் அழுத்துறதுனால சின்ன உருண்டையா மாறி, சின்ன உருண்டையா மாறி.
இது நீங்க ஒரு இமேஜின் பண்றது எப்படின்னாக்கும், நீங்க வீட்டுல தண்ணி சூடு பண்ணும் போது ஒரு பெரிய பாத்திரத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு சூடு பண்றீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ள இருந்து அந்த காற்று குமிழ் வரும், பார்த்திருக்கீங்களா? அந்த அடிப்பாகத்துல ஆரம்பிச்சு அப்படியே மேல வரும். அந்த காற்று குமிழ் வரும்போது கீழே எப்படி இருக்கும், அப்படியே மேல வரும்போது எப்படி இருக்கும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கீழே ஆரம்பிக்கும் போது சின்ன உருண்டையா இருக்கும், மேல வர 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 பெருசிய உருண்டையா வரும். ஏன்னா கீழே அழுத்தம் அதிகம், தண்ணி நிறைய மேல அழுத்தி சின்னதா இருக்கு. மேல வர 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 கொஞ்சம் பெருசா வரும், பெருசா வரும். இப்படி சுத்த வெளியிலே அந்த சிறு சிறு உருண்டைகள் தோன்றும். அதைத்தான் இறைத்துகள் என்று சொல்கிறோம். சிறு சிறிய உருண்டை, அதை விட சிறிய உருண்டை பிரபஞ்சத்தில் இருக்க முடியாது. அவ்வளவும் அழுத்தனால வேகமா சுத்திட்டு இருக்கோம், வேகமா சுத்திட்டு இருக்கோம். அதுதான் இறைத்துகள் என்று சொல்கிறோம். இந்த பிரபஞ்சத்திலேயே அதிகமான ஆயுள் உடையது என்று சொன்னால் அந்த இறைத்துகள் தான். ஏன்னா அந்த இறைத்துகள் ஒண்ணு சேர்ந்து விண்ணு வந்து காற்று நெருப்பு நீர் நிலம் வந்து செடி கொடி மரம் வந்து மனுஷன் வந்து அது வரைக்கும் அந்த இறைத்துகள் இருக்கணும். அப்பதான் அந்த சர்வைகள். அதுக்கு முன்னாடி போயிடுச்சுன்னா அடுத்த நிலை வராது. அப்ப இறைத்துகள் என்பது மிக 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 சிறிய உருண்டை, மிக மிக வேகமாக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய உருண்டை, மிக நீண்ட நாட்கள் வாழக்கூடிய ஒன்று. அது தவிர மற்றது எல்லாம் ஆயுள் குறைவுதான். சரி, இந்த பிரபஞ்சத்துல தோன்றியது எல்லாம் நின்றுதான் ஆகணும். இப்ப கல்லறையில தோற்றம்னு போட்டா மறைவுன்னு ஒண்ணு வரும், வரும் இல்லையா? இப்ப நமக்கு எல்லாத்துக்கும் டேட் ஆஃப் பர்த் கரெக்டா தெரியும். ஆனா இன்னொன்னு அது இருக்குதா இல்லையா? இருக்குது, ஆனா தெரியுமா? தெரியாது. தெரிஞ்சா என்ன ஆகும்? முன்னாடியே செத்து போயிடுவான். நினைச்சு நினைச்சு பத்து வருஷம் படி போயிடுவான். அதனாலதான் இறைவன் அதை சொல்லல, சொல்லி வைக்கல. இல்லாட்டி முதல்லயே குறிச்சு கொடுத்திருப்பார்ல இறைவன். ஏன்னா இறைவன் பேரறிவு மிக்கவர், பேரறிவு மிக்கவர். நாளைக்கு சா சாகிறதுன்னா கூட இன்னைக்கு வரைக்கும் சம்பாதிக்கணும், இன்னைக்கு வரைக்கும் சேர்த்து வைக்கணும், அப்படிதான் நினைக்கிறாங்க. அது தெரிஞ்சா வாழ்க்கைக்கு வாழ்றதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும், அர்த்தம் இல்லாம. ஆனா கண்டிப்பா நமக்கு அது உண்டு உண்டு. அப்ப எது தோன்றினாலும் அது மறையணும். அதுதான் இறை. இந்த இறைத்துகள் தோன்றினாலும் மறையணும், இறைத்துகள் ஒன்று கூடி விண் தோன்றினாலும் மறையணும், காற்று நெருப்பு நீர் நிலம் மறையணும், சூரியன் சந்திரன் நட்சத்திரம் எல்லாம் மறையணும். தோன்றியதெல்லாம் மறைஞ்சுதான் ஆகணும், மறைஞ்சுதான் ஆகணும். நம்ம நூறு வருஷம் வாழ்றோம், பிறக்கிறோம், இறக்குறோம். இதே மாதிரி எது தோன்றினாலும் மறையணும்.
அது உயிரினங்களா இருந்தாலும் சரி, ஜடப்பொருளா இருந்தாலும் சரி, தோன்றியது எல்லாம் மறையணும். இப்ப நம்ம நினைக்கிறோம், எப்படி சார் சொல்றீங்க சூரியன்லாம் மறைய, அது எப்பவுமே இருக்கு, சந்திரன் இருக்கு, நட்சத்திரங்கள் இருக்கு. ஆமா இருக்குது இருக்குது. நம்ம எவ்வளவு நாளைக்கு இருக்கிறோம்? நம்ம நூறு வருஷம். பூமி ஆயிரம் கோடி வருஷம் இருக்கும். அப்ப ஆயிரம் கோடி வருஷத்துல நூறு வருஷம் ஒண்ணு மொழி ஆகி போச்சு இல்லையா? நம்ம வந்து இந்த குறைவான நாட்கள் வாழக்கூடிய ஒரு ஜீவன். உங்களுக்கு சொல்லுங்க, எந்த உயிரினம்? ஈசல் ஒரு நாள்ல தோன்றி மறைச்சிடும். அந்த ஈசலை பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஒரு கர்வம், நான் நூறு வருஷம் வாழ போறேன், நீ அற்ப பிராணி, ஒரு நாள்ல சாக போற. இந்த பூமிக்கு மட்டும் ஒரு உயிர் இருந்தா நம்மளை என்ன சொல்லுவோம்? டேய், நான் ஆயிரம் கோடி வருஷம் இருப்பேன்டா, அற்ப மனுஷா, நூறு வருஷம். அது ஒழுங்கா காயல் பற்றி படனா நூறு வருஷம், செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா எப்ப வேணாலும் போயிடும். அப்படித்தானே அந்த பூமி சொல்லும். ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேரு சண்டை வருது, பொலி தகராறு, பொலி தகராறு. அண்ணனுக்கு நூறு ஏக்கர் அந்த பக்கம் இருக்குது, தம்பிக்கு நூறு ஏக்கர் இந்த பக்கம் இருக்கு. நடுவுல பொலி ரெண்டு அடி தள்ளி போச்சான். இந்த பொலி தகராறு அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும், அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். உன்னை வெட்டி புதைச்சி போடுவேன்றான், அவன் அவனை வெட்டி புதைச்சி போடுவேன்றான். அப்ப அந்த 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 பொலி சொல்லுது, அந்த பூமி சொல்லுது, ஏண்டா ரெண்டு பேருமே என்கிட்ட தாண்டா புதைக்க போறீங்க, நீ அவனை வெட்டி புதைச்சாலும் இவனை வெட்டி புதைச்சாலும் இந்த பூமிக்குள்ளதாண்டா புதைக்க போறீங்க, ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? இந்த பக்கம் நூறு ஏக்கர் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு போனீங்க, ரெண்டு அடியில என்னடா வந்துச்சு உனக்கு? நீ பாருங்க, அண்ணன் தம்பிக்குள்ள தகராறு வர்றதுல அரை அடி முக்கால் அடி தான் தகராறு. போய் தொலைஞ்சிட்டு போகுது. இப்ப என்ன போச்சு? தூக்கிட்டா போக போறோம் நம்ம, ஒண்ணும் கிடையாது. செத்து போகும்போது என்ன ரெண்டு அடியை தூக்குறமா இருபது எல்லாம் போச்சு, எல்லாத்தையும் விட்டு கொடுத்தான் போறோம். நீ வச்சுக்கப்பா, சந்தோஷம் வச்சுக்கப்ப சொல்லிட்டு போங்க, உறவாது நீடிக்குமே, இப்ப என்ன போச்சு? அப்ப நம்மை விட அந்த பூமி அது ஆயிரம் கோடி வருஷம் வாழக்கூடியது, அதை விட பல ஆயிரம் கோடி வருஷம் வாழக்கூடியது சூரியன். ஆனாலும் சூரியனும் ஒரு காலத்துல மறையும், சூரியனும் மறையும். சூரியன் இதுவரை பூமி எப்படி சூரியனை சுத்துதோ அது மாதிரி சூரியன் நம்முடைய அண்டத்தின் மையத்தை சுத்துது. ரெண்டு சுத்து தான் சுத்தி இருக்கு இதுவரை, இன்னும் ரெண்டு சுத்து தான் அதால சுத்த முடியும். அப்புறம் சூரியனும் மறைஞ்சு போயிடும், மறைஞ்சு போயிடும். அது உண்மை. விஞ்ஞானிகள் என்று அதையெல்லாம் சொல்கிறார்கள். சூரியன் எப்ப பிறந்துச்சு, இன்னைக்கு சூரியனோட வயசு என்ன, சூரியன் எப்ப செத்து போகும்.
சூரியன் செத்து போன்னு சொன்னா நிறைய பேர்த்துக்கு மனசு பொக்குன்னு போச்சு. என்னடா இந்த ஆளு வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு. நீ ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அது இன்னும் பல ஆயிரம் கோடி வருஷம் நமக்கு பின்னாடி பல லட்சம் பேரன் வந்துருவாங்க, பேரன் பேத்தி வந்துருவாங்க. அவங்க கவலைப்பட்டுக்கிட்டோம், நம்ம ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், நம்ம ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். ஆனா ஒரு காலத்தில் மறைந்து தோன்றியது எல்லாம் மறைந்தே தீரணும். அப்ப தோன்றாதது மறையாதது என்ன? அதுதான் சுத்தவெளி. தோன்றவும் இல்லை, மறையவும் இல்லை, அதிலிருந்து மற்றதெல்லாம் வருகிறது, மீண்டும் அதிலே போய் சேர்ந்து விடும். அவ்வளவு. பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானா மானா பிறப்பு. நாம எதையெல்லாம் பொருள் என்று சொல்கிறோமோ அதுவெல்லாம் பொருள் அல்ல. அது தோன்றும் மறையும். தோன்றாதது மறையாதது அந்த சுத்த வெளிதான், அந்த பேராற்றல், இந்த பேரறிவுதான், அதுதான். சரி, அந்த சுத்த வெளியிலிருந்து முதல் முதலாக தோன்றியதுதான் அந்த இறைத்துகள். மிக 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 சிறிய உருண்டை, வேகமாக சுழன்று கொண்டிருப்படி உருண்டை, நீண்ட நாள் வாழக்கூடிய உருண்டை. இப்ப அந்த உருண்டையை மட்டும், ஏன்னா அந்த காந்த தத்துவம் பார்க்கறதுனால நம்ம அதுக்கு தான் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். சிறிய உருண்டை அது. அதை நீங்க ஒரு கற்பனை பண்றதுன்னா, ஒரு கற்பனைக்கு சொல்றேன் நான். இப்ப வீட்டுல சில சமயம் சூரிய வெளிச்சம் அந்த கூரையில இருந்து வரும்போது பாத்தீங்கன்னா தூசி எல்லாம் மிதக்கிற மாதிரி தெரியும். ஆனா சாதாரணமா பார்த்தா தெரியாது, தூசி மிதக்கிற மாதிரி. அந்த தூசியில ஒரு தூசியை மனசுக்குள்ள நீங்க பாவனை செஞ்சுக்கீங்க. அந்த ஒரு தூசி விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய லட்சக்கணக்கான அணுக்கள் நிரம்பியதுதான் அந்த ஒரு தூசி. லட்சக்கணக்கான அணுக்கள் நிரம்பியது அந்த ஒரு தூசி. அந்த லட்சக்கணக்கான அணுக்களுக்குள்ளே ஒவ்வொரு அணுவிலும் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இருக்கும். அந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரானை தான் விண் என்று சொல்கிறோம். அந்த ஒவ்வொரு விண்ணுக்குள்ளும் லட்சக்கணக்கான இறைத்துகள் இருக்கு. சரிதான்? அப்ப அந்த இறைத்துகள் எவ்வளவு சின்னதா இருக்கு நினைச்சு பாருங்க, அவ்வளவு சிறியது. அதைத்தான் இறைத்துகள் என்று. இதை மகரிஷி மனதிலே பாவனை செய்வதற்கு எத்தனை நாட்கள் யோசனை செய்திருப்பார் நினைச்சு. இன்னும் விஞ்ஞானிகளுக்கு அது கிட்டவில்லை, இன்னும் விஞ்ஞானிகளுக்கு அது புரியவில்லை. அந்த இறைத்துகள் என்பதை இன்னும் விஞ்ஞானிகள் சரியாக ஒத்துக்கொள்ளவில்லை, ஒத்துக்கொள்ள. ஆனா கண்டிப்பாக ஒரு நாள் ஒத்துக்கொள்வாங்க. அந்த இறை துகள் தான் முதல் முதலாக வந்தது, முதல் முதலாக வந்தது. அது சுழன்று கொண்டிருக்கும்.
அதனாலதான் சுழற்சி என்பது பிரபஞ்சத்தின் முக்கிய அம்சம் என்பதற்காக அந்த விஷ்ணு கையிலே ஒரு சக்கரத்தை கொடுத்து சுழற்சி காண்பிக்கிறார். என்ன பெரிய தத்துவம் அடங்கி இருக்கு பாரு. அந்த சுழற்சி தான் ஆரம்பம், இறைத்துகள் தான் ஆரம்பம் சுற்றுகிறது. மிக மிக சிறியது, மிக மிக சிறியது. சரி, இப்ப அதுல இருந்து அந்த காந்தத்துக்கு வருவோம். ஒரு அசையாத குளம், தண்ணி நிரம்பி இருக்கு, நிரம்பி இருக்கு குளத்து தண்ணி. ஒரு நடு குளத்துல ஒரு கல்லு போட்டீங்கன்னா என்ன ஆகும்? அலைகள் அப்படியே வட்ட வட்டமா வட்ட வட்டமா வட்ட வட்டமா போகும். இது நல்லா நீ கற்பனை பண்ணிக்கீங்க. அது மாதிரி அசையாத சுத்த வெளி, அசையாத சுத்த வெளியில ஒரு இடத்துல இறைத்துகள் வேகமா சுத்துது. இப்ப என்ன ஆகும்? அதுல இருந்து அப்படியே அலைகள் வட்ட வட்டமா வட்ட வட்டமா வட்ட வட்டமா போகும். அந்த அலைகள் அப்படியே வட்ட வட்டமா போகும். இதைத்தான் மகரிஷி அவர்கள் காந்த அலைகள் என்று சொல்றார். அந்த அலை அப்படியே வட்ட வட்டமா வட்ட வட்டமா போய் ரொம்ப தூரம் போகும். கொஞ்ச தூரம் கண்ணுக்கு தெரியாது, அதுக்கு மேல கண்ணுக்கு தெரியாது, அவ்வளவுதான். ஒரு கல்லு போட்டோம்னா அலை கொஞ்சம் தூரம் வர்றது தெரியும், ஆனா அது ஆடு போயிட்டே தான் இருக்கும், கொஞ்சம் கண்ணுக்கு தெரியாது, அவ்வளவு. அப்படி ஒவ்வொரு இறைத்துகளிலிருந்தும் அலைகள் தோன்றி அது போயிட்டு போயிட்டு போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். இந்த அலைகள் அப்படியே போய் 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 அதுக்குள்ள அடங்கிரும். எப்படி தோணுன அலைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு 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 தண்ணியோட அடங்கிருமோ, அது மாதிரி இந்த அலைகளும் அப்படியே அந்த சுத்த வெளியில அடங்கி போகும். அப்போ ஒரு ஆற்றல் பரிமாற்றம் கிடைக்கும், அவ்வளவுதான். அந்த இடத்துல ஏதாவது பொருள் இருந்தா தள்ளிக்கிட்டே போகும், தள்ளிக்கிட்டே போகும். அது தள்ளும் அலை. அங்கு ஒரு ஒரு ஆற்றல் சேமிக்கப்படுகிறது. அதைத்தான் பொதுவாக காந்தம் என்று மகர்ஷி அவர்கள் சொல்றார்கள். அந்த ஒவ்வொரு இறைத்துகளும் வெளிப்படக்கூடிய அலைகள் அந்த சுத்த வெளியோடு அடங்கி போகிறது. பாருங்கள், எவ்வளவு தூரம் வரை அந்த அலைகள் பரவி அடங்குகிறதோ அங்கு ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம், ஒரு ஆற்றல் பரிமாற்றம், அதைத்தான் பொதுவாக மகரிஷி அவர்கள் காந்தம் என்று சொல்கிறார். அப்ப இறை துகளை காந்த துகள் என்று சொல்கிறார். அந்த இறைத்துகள் சுற்றுகின்ற வரை அலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த அலைகள் இருக்கின்ற வரை அதை சுற்றி ஒரு ஆற்றல் பரவிக்கொண்டுதான் இருக்கும், பரவிக்கொண்டுதான் இருக்கும். இது ஒவ்வொரு இறை துகளை பொறுத்தவரை. அது ஒவ்வொரு இறை துகளுக்கும் சாமி சொல்றது காந்த துகள் என்று சொல்வார்கள். அது சுற்றுகின்ற வரை அலைகள் வரும், அலைகள் அதோடு அடங்குகின்ற வரை அங்கே ஒரு ஆற்றல் பரவி நிற்கும். அதை காந்த ஆற்றல் என்று சொல்கின்றோம். இது நம்ம ஒரு உதாரணம் நம்ம நம்ம மனசுக்குள்ள புரிஞ்சுக்கிறதுக்காக பாருங்களேன். இப்போ ஒரு பெரிய வாளியில தண்ணி நிறைய வச்சுட்டு அதுல ஒரு நல்ல ஒரு ஐஸ் கட்டியை தூக்கி போடுறீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? ஐஸ் கட்டி இருக்குமா? இருக்காது. என்ன ஆகும்? கரைஞ்சு போயிடும். ஏன் ஐஸ் கட்டி கரைஞ்சு போச்சு?
ஏன் ஐஸ் கட்டி தண்ணியில கரைஞ்சு போச்சு? ஐஸும் தண்ணியும் அடிப்படையில ஒரு பொருள் தான். சொல்ல சாதாங்களா? ஐஸும் தண்ணியும் அடிப்படையில ஒரு பொருள் தான். தண்ணியை குளிர்ச்சி அடைய வச்சா ஐஸா மாறிடும். ஐஸை கொஞ்சம் சூடு பண்ணீங்கன்னா தண்ணியா போயிடும். சரிதாங்களா? அப்ப அந்த ஐஸ் கட்டி கரைஞ்சி இருக்குது பாருங்க, தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள கரைஞ்சி அந்த இடத்துல ஒரு விரலை வச்சு பார்த்தா எப்படி இருக்கும்? குளிர்ச்சியா இருக்கும். அப்ப எவ்வளவு தூரம் அந்த குளிர்ச்சி பரவி இருக்கிறதோ அதுதான் ஐஸினுடைய காந்தம். ஐஸ் கட்டியா இருந்தது பாருங்க, அதுக்குள்ள ஒரு ஆற்றல் அடங்கி இருந்தது இல்லையா? இப்ப எவ்வளவு தூரம் அது குளிர்ச்சியாக இருக்கிறதோ அதுதான் ஐஸினுடைய காந்தம். இப்படி ஒவ்வொரு பொருளில் இருந்தும் அலைகள் பரவுகிற போது அதை சுற்றிலும் அப்படியே அடங்கிவிடும். அந்த இடத்தில் தான் அவருடைய காந்தத்துடைய திணிவு அதிகமாக இருக்கும். திணிவு அதிகமாக இருக்கும். அப்ப அலைகளாக செல்கிறது, அது அங்கே அடங்கி விடுகிறது. அலைகளாக செல்கின்ற போது இயக்கம், இயக்கம் எங்கே செல்கிறது? சுத்த வெளியிலே செல்கிறது. சுத்த வெளியிலே செல்கிறது. சுத்த வெளியில் அப்படியே அடங்கிவிடும். அந்த அலைகள் இயக்கமாக இருப்பதைத்தான் சக்தி என்று சொல்கிறோம். அந்த சுத்தவெளி அமைதியாக இருக்கிறது, அதை சிவம் என்று சொல்கிறோம். இந்த சிவம் சக்தி ரெண்டு சேர்ந்தாதான் காந்தம் உருவாகும். அதனாலதான் சிவனுக்கும் சக்திக்கும் பிறந்தது கந்த பெருமான். எவ்வளவு பெரிய தத்துவத்தை வச்சிருக்காங்க, எவ்வளவு பெரிய தத்துவத்தை வச்சிருக்காங்க. சிவம் அசையாத சுத்த வெளி, சக்தி அசையக்கூடிய அலைகள். இந்த அலைகள் அப்படியே போய் அதுல அடங்கிடும். அடங்கும் போது ஏற்படக்கூடிய மாற்றம் அதுதான் காந்த ஆற்றல். சிவம் சக்தி ரெண்டு ஒண்ணு சேரும் போது கிடைச்சதுதான் காந்தம். அப்ப இறைத்துகள் ஒன்று கூடி விண் வருகிறது. கோடிக்கணக்கான இறைத்துகள் ஒன்று கூடி வந்து வருகிறது. அப்ப அந்த விண்ணுக்குள்ளே கோடிக்கணக்கான இறைத்துகள் இருக்கும். ஒவ்வொரு இறைத்துகளும் சுழன்று கொண்டிருக்கும். அதுல இருந்து அலைகள் வந்து கொண்டிருக்கும், அலைகள் வந்து கொண்டிருக்கும். அப்ப விண்ணுக்குள்ளே கோடிக்கணக்கான இறைத்துகள், கோடிக்கணக்கான அலைகள் வந்துகிட்டு இருக்கும். சின்னதுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாது. கோடிக்கணக்கான அலைகள் வந்து, அந்த கோடிக்கணக்கான அலைகளும் விண்ணிலிருந்து மொத்தமா அப்படி வெளியேற ஆரம்பிக்கும். இப்போ ஒரு குளத்துல ஒரு கல்லு போடுறோம், நடுவுல போட்டா அப்படி வட்ட வட்டமா போகும். பக்க பக்கமா ஒரு அஞ்சு கல்லு போடுறீங்க, அஞ்சு அலை வரும். அப்புறம் என்ன ஆகும்? அஞ்சு ஒண்ணு சேர்ந்து ஒரே அலையா போகும், தனித்தனியா போகாது. அந்த அஞ்சு கட கடக்குன்னு ஒண்ணு சேர்ந்துக்கும், ஒண்ணு சேர்ந்து ஒரே அலையா போகும். அப்படித்தான் விண்ணுக்குள்ளே கோடிக்கணக்கான இறைத்துகள், கோடிக்கணக்கான அலைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வெளியே போகும்போது ஒரே அலையா வெளியே போகும். அப்படி அந்த விண்ணிலிருந்து வெளியே போகக்கூடிய அலைகள், அது உருவாக்கக்கூடிய ஆற்றல், அதுக்கு என்ன பேருங்க?
ஆஹ் விண்காந்தம் அல்லது வான்காந்தம். அந்த விண்கள் எல்லாம் வானத்துல, அதுக்கு வான்காந்தம். விண்காந்தம் அல்லது வான்காந்தம் என்று சொல்றோம். அவ்வளவுதான். அது எப்படி ஒரு உள்ளே இறைத்துகள் சொல்லிட்டு கொண்டிருக்கிறது, அது அலைகளை உருவாக்கி வெளியே விட்டுக் கொண்டே இருக்கிறது. அந்த மொத்த அலைகளும் சேர்ந்து வெளியே வருவதுதான் விண்காந்தம் அல்லது வான்காந்தம் என்று சொல்கின்றோம். விண்கள் தனித்தனியாக இருந்த போது அதை பொதுவாக ஆகாசம் என்று சொல்கின்றோம். அந்த விண்கள் ஒன்று கூடினால் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் வந்து ஒன்று கூடுகின்ற போது அடுத்து ஹைட்ரஜன் என்று சொன்னால் ஒரு எலக்ட்ரான் ஒரு புரோட்டான், அது ரெண்டு விண் ஒன்று சேர்ந்திருக்கு. அந்த ரெண்டு விண்கள் ஒன்று சேர்ந்த நிலையில அதுக்கு பேர் ஹைட்ரஜன். இதுதான் இந்த பிரபஞ்சத்தில் முதல் முதலாக தோன்றிய ஒரு அணு, ஒரு மூலகம் முதல் முதலாக வந்தது. அப்புறம் ஹைட்ரஜனுக்கு பின்னாடி ரெண்டு எலக்ட்ரான், ரெண்டு புரோட்டான், ரெண்டு நியூட்ரான், அதுக்கு பேரு ஹீலியம். ஹீலியம். அது மாதிரி ஏழு எலக்ட்ரான், ஏழு புரோட்டான், ஏழு நியூட்ரான் ஒன்று சேர்ந்து அதுக்கு பேரு நைட்ரஜன். எட்டு எலக்ட்ரான், எட்டு புரோட்டான், எட்டு நியூட்ரான் ஒன்று சேர்ந்து அதுக்கு பேரு ஆக்சிஜன். இப்படித்தான் தொண்ணூத்தி ரெண்டு தனிமங்கள் ஒவ்வொன்றாக வருகின்றன. இந்த விஞ்ஞான ரீதியாக தொண்ணூத்தி ரெண்டு தனிமங்கள், நிலையான தனிமங்கள் விஞ்ஞானி கண்டுபிடித்து, அது இல்லாம ஆர்டிபிஷியலா ஒரு செகண்ட்ல வந்து ஓடி போயிடும். அப்படி ஒரு பதினாறு தனிமங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா தொண்ணூத்தி ரெண்டு தனிமங்கள் தான் நிலையான தனிமங்கள். இப்படித்தான் விஞ்ஞானிகள் அந்த ரசாயன பொருட்களை வரையறுத்திருக்கிறார்கள். அதுல ஹைட்ரஜன் தான் முதல்ல வந்தது, அதுல இருந்து ஒன்றொன்னா ஒன்னொன்னா வந்தது. அதனாலதான் இன்னைக்கு பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன் தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம். பிரபஞ்சத்துல எவ்வளவு ஹைட்ரஜன் இருக்கு பாருங்க, அதான் அதிகம். அதுல இருந்து ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு, அவ்வளவுதான். இப்படி முதல் முதலாக உருவாகியது ஹைட்ரஜன். அப்ப அந்த உள்ளே இருக்கக்கூடிய இறை துகள்கள் தான் காந்த துகள். அது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்று வந்து அணுவாக மாறுகிறது. ஒவ்வொரு அணுவிலிருந்தும் காந்தம் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும், வெளிப்பட்டுக் கொண்டிருக்கும். அது காற்று என்ற நிலை வருகின்ற போது இந்த ஹைட்ரஜன் லேசான காத்து, அது ஆக்சிஜன் வந்தா கனமான காத்து. ஆக்சிஜன் தான் நெருப்பு எரியறதுக்கு உதவுகிறது. இந்த லேசான காற்று ஹைட்ரஜனும் கனமான காத்து ஆக்சிஜனும் ரெண்டு ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா ஹெச் டூ ஓ, அதுதான் தண்ணீர். அப்படித்தான் தண்ணீர் உருவாகிறது. அது கெட்டிப்பட்டு ஐசா மாறிச்சுன்னா நிலமா வருது. இப்படித்தான் ஐந்து வகையான பௌதிக பிரிவுகள் உருவாகின்றன.
அப்ப விண்கள் தனித்தனியாக இருந்த போது வந்த காந்த அலை பொதுவா அழுத்தம்னு சொல்றோம். அந்த விண்கள் ஒன்று கூடி ஒன்று கூடி காற்று என்ற நிலை வருகிற போது அங்கு வந்த அந்த காந்த அலைகளை தான் ஓசை என்று சொல்கின்றோம். இப்ப நான் பேசுறது உங்களுக்கு கேக்குது, இந்த காத்து இருக்கிறதுனால. இந்த ரூம்ல இருக்கிற காத்தை பூரா எடுத்துக்கிட்டோம்னா நான் இங்க வாய் அசைறதா உங்களுக்கு தெரியும், அந்த ஓசை வராது. அப்ப காற்று தான் ஓசை வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மூலப்பொருள். முதல்ல வந்தது விண்கள், ஆகாசம். அடுத்து வந்தது காற்று. அந்த காற்று வந்த போதுதான் ஓசை வருகிறது. அந்த ஓசையை குறிப்பதற்குத்தான் சங்கு வைத்தார்கள். வைணவ தத்துவத்திலே சங்கு சக்கரம், இறைத்துகள் சுழல்கிறது, விண்கள் சுழல்கின்றன, பூமி சுழல்கிறது, பிரபஞ்சம் சுழல்கிறது. சுழற்சிதான் அனைத்துக்கும் காரணம், அது சக்கரம். விண்களை அடுத்து காற்று வந்தது, காற்றிலே அந்த காந்த அலை அது ஓசையாக மாறுகிறது. அதுக்குத்தான் சங்கு வைத்தார். என்ன பெரிய தத்துவத்தை, பெரிய விஞ்ஞானத்தை அங்க வைத்திருக்காங்க பாருங்க. நமக்கு இன்னைக்கு வந்து அந்த விஷ்ணுங்கிற ஒரு உருவத்தை மட்டும் பார்த்துட்டு விட்டுறோம் வழியே, அப்புறம் நமக்கு பெரிய தத்துவத்தை வச்சிருக்கா பாருங்க. இறைவெளியே தண்ணீருக்கு சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நுண்விண் என்பதுதான் இறைத்துகள். அந்த இறைத்துகள்கள் கோடான கோடி உருவாகி அது ஒன்று கூடுவதுதான் விண். அந்த விண்ணுக்குள்ளே கோடிக்கணக்கான இறைத்துகள் இருக்கும். ஒவ்வொரு இறைத்துகளும் சுழன்று கொண்டிருக்கும். கோடிக்கணக்கான இறைத்துகளுடைய மொத்த சுழற்சி அந்த விண்ணையும் சுழலவை, இந்த விண்ணையும் சுழலவை. இறைத்துகள் வேகமாக சுழலும், கொஞ்சம் விண்ணு மெதுவா சுழலும், மெதுவா சுழலும். அந்த விண்ணும் சுழன்று கொண்டுதான் இருக்கும். உள்ளே கோடிக்கணக்கான இறைத்துகள் அடங்கி அந்த விண்ணிலிருந்து வெளிப்படுவதால் அது விண்காந்தம் என்று சொல்கிறோம். அப்ப இறைத்துகள் தான் காந்தம் வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று. அது வேகமா சுத்தும். கோடிக்கணக்கான இறைத்துகள் கூடியதான் விண். அந்த விண்ணும் சுத்தும் மெதுவா, கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா சுத்தும், மெதுவா சுத்தும். அந்த விண்ணிலிருந்து வரக்கூடிய காந்தத்தை தான் விண்காந்தம் அல்லது வான்காந்தம் என்று சொல்கிறோம். அந்த விண்கள் ஒன்று கூடியதுதான் காற்று. காற்றிலிருந்து வரக்கூடிய காந்த அலையைத்தான் ஓசை என்று சொல்கிறோம். அது ஆக்சிஜன் என்று வருகின்ற போது அழுத்த காற்று. அந்த ஆக்சிஜன் தான் நெருப்பு உருவாவதற்கு காரணம். அங்கே வருவது வெளிச்சமாக வருகிறது. அது வெளிச்சமாக வருவது ஒரு காந்தம்.
அடுத்து இந்த லேசான காற்று ஹைட்ரஜனும் கனமான காற்று ஆக்சிஜனும் ஒன்று சேர்ந்து திரவம் தண்ணீர் உருவாகிறது. அந்த தண்ணீரை குடிக்கும் போது ஒரு சுவை தெரியும். இப்ப கோயம்புத்தூர்காரங்கெல்லாம் சொல்றேன், எங்க ஊர் தண்ணி சிறுவாணி தண்ணி குடிச்சா அப்படி நல்லா இருக்குன்னு சொல்றேன். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. சுவை எப்போ ஒரு திரவம் என்று வருகின்ற போதுதான் சுவை தெரியும். சுவை தெரியும். வெளிச்சம் வருது ஈஸியா பாத்துக்கிறோம், சத்தம் வருது ஈஸியா பாத்துக்கிறோம். ஆனா சுவைய நாக்குல வச்சாதான் தெரியும். ஏன்? அங்க காந்தம் இருக்குது, ஆனா அது திரவமா வரும்போது கெட்டி ஆயிடுச்சு.